வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட், மாநில தலைவர் armstrong அப்படிங்கிறவர் நேற்று சென்னை பெரம்பூர்ல படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த கொலையை பண்ணது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் இப்போ சரணடைஞ்சிருக்காங்க, காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிருக்காங்க. உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த வேஷத்தில் வந்து இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை நம்ம பார்க்குறோங்க. அந்த சரணடைஞ்சவங்க என்ன வாக்குமூலம் கொடுக்குறாங்க அப்படின்னா, போன வருஷம் ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டார். பட்டினப்பாக்கம் கடற்கரை ரீஜியனில் ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் படுகொலை வந்து செய்யப்பட்டார். இதற்கு பழி வாங்குவதற்காக தான் armstrong கை வந்து கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சரணடைஞ்ச சில பேர்லாம் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சரணடைஞ்ச 8 பேரில் ஒருத்தர் யாரு அப்படின்னா, போன வருஷம் படுகொலை செய்யப்பட்ட இந்த ஆற்காடு சுரேஷ் சொன்னேன் பார்த்தீங்களா, அவருடைய சகோதரர் இன்னைக்கு வந்து சரணடைஞ்சிருக்காரு. சரணடைஞ்ச 8 பேர்ல அவரும் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணனை வந்து கொன்ற பிறகு எனக்கும் கொலை மிரட்டல் வந்து கொடுத்தாங்க. இந்த தொடர் கொலை மிரட்டல் காரணமாக, பயத்தின் காரணமாக என்னுடைய மனைவி வந்து என்னை விட்டு பிரிஞ்சு வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்திகளை நம்ம பார்க்குறோங்க. இப்போ திமுக அரசாங்கத்துக்கு உச்சகட்ட ஒரு நெருக்கடி. இப்போ எதிர்கட்சிகள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர்ல இருந்து ஆரம்பிச்சு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவங்கெல்லாம் மிக கடுமையாக திமுக அரசாங்கத்தை விமர்சனம் வந்து பண்றாங்க. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லையா, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடும் கண்டனத்தை நேற்று வந்து பதிவு செஞ்சிருக்காரு. கடந்த 2 மாதங்கள்ல தமிழகத்தில் அடுத்தடுத்து பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய கொலைகளை வந்து நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்ல திருநெல்வேலியுடைய காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர் ஜெயபால் தனசிங் அப்படிங்கிறவர் திடீர்னு காணோம். பிறகு காவல்துறை தேட வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோட்டத்திலேயே கைகள் கட்டப்பட்ட நிலையில எரிந்த நிலையில சடலத்தை வந்து மீட்கிறாங்க. அந்த கொலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாச கடைசியில திருநெல்வேலி மாவட்டத்தில் தீபக் ராஜா அவர்கள் படுகொலை வந்து செய்யப்படுறாரு. அதுவும் ஒரு பெரிய ஒரு பதட்டத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேசிய கட்சியுடைய ஒரு மாநில தலைவர் சென்னையில் தலைநகரில் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சேலத்தில் அதிமுக பிரமுகர் சண்முகம் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டாரு. இப்போ வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமீப காலமாக தமிழகத்தில் அரசியல் கொலைகள் அதிகமாக நடந்துக்கு இருக்கு. ஸோ இதை தடுக்கணும், தமிழக அரசாங்கம் தடுக்கணும். ஒரு ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஃபர்ஸ்ட் டியூட்டி என்ன அப்படின்னா சட்டம் ஒழுங்கா சரியாக மெயின்டைன் பண்றதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் டியூட்டி. அந்த முதல் டியூட்டிலேயே திமுக அரசாங்கம் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கெல்லாம் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க.
நேற்று armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அப்ப இருந்து சமூக வலைதளத்தில் பாஜகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் ரிசைன் ஸ்டாலின், பதவி விலகுங்க ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2021 ஆட்சிக்கு வரும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். இப்போ என்னாச்சு? ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொலை செய்ய வந்து பட்டிருக்காரு, படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. உளவுத்துறை வந்து என்ன பண்ணுச்சு? உளவுத்துறையெல்லாம் ஆய்வு செய்யலையா அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எதிர்கட்சிகள் வந்து கேட்குறாங்க. சமூக வலைதளத்தில் ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் ட்ரெண்ட் ஆகிறத பார்க்க முடியுது. இப்போ காவல்துறையினர் சரணடைந்த அந்த 8 பேர்கிட்ட விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. விசாரணையில் மேலும் என்ன தெரிய வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய செய்திகளை நம்ம பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.